ஹாய், நான் Dr. Sangeshwaran. நேற்று பார்த்த ஒரு தமிழ் படம் maharaja, விஜய் சேதுபதியோட 50வது படம். அது பார்த்த உடனே அதை பற்றி ஒரு நல்ல ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வந்துச்சு. அது விஜய் சேதுபதியோடைய 50வது படம் ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் சக்ஸஸ் அவருக்கு கொடுத்துருக்குன்னே நம்ம சொல்லலாம். nithilan சுவாமிநாதனுடைய இரண்டாவது படம் குரங்கு பொம்மைன்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு படம் எடுத்திருந்தாரு. அதுவும் நல்ல படம். அதை தொடர்ந்து கிட்டத்தட்ட 5-6 வருடங்களுக்கு பிறகு இந்த படம் எடுத்திருக்காங்க. நல்ல படம். கிட்டத்தட்ட நம்ம வந்து ரொம்ப நாளாகவே மலையாள படங்கள் நிறைய பார்க்கும்போது அதில் நிறைய க்ரைம் த்ரில்லர்ஸ் நிறைய நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரியான crime thrillers without logic mistakes எதுவும் இல்லாமல், லாஜிக்கல் மிஸ்டேக்ஸ் இல்லாமல் தமிழில் வரமாட்டேங்குதே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருந்துச்சு. அந்த ஏக்கத்தை தணிக்கிற மாதிரி இந்த படம் வந்திருக்கு. லாஜிக்கல் மிஸ்டேக்ஸ் இல்லாமல் ஒரு நல்ல க்ரைம் த்ரில்லர் கொடுத்துருக்காங்க. அதே போல் ஸ்க்ரீன் பிளேயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல கேரக்டர்ஸ், ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ், அந்த கேரக்டர் இல்லாமல் இந்த கதை எழுத முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து இந்த ஸ்க்ரீன் பிளேவை டைரக்டர் எழுதியிருக்காரு. ஸோ ஒரு நல்ல ரைட்டர் nithilan swaminathan. அதே போல் அந்த ஸ்க்ரீன் பிளே வந்து ஒரு நான் லீனியர் ஸ்டைல், அதாவது ஒரு பின்னாடி முன்னாடி ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அதை ஃப்ளாஷ்பேக் மாதிரி சொல்லாமல் சைமில்டேனியஸாக ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு, அதாவது முன்னாடி நடந்தது இப்போ நடந்ததை அதை சைமில்டேனியஸாக சொல்கிற அந்த ஒரு கதை சொல்லுகின்ற விதம் நான் லீனியர் ஸ்டைல், அதை அழகாக கையாண்டிருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அதே போல் பிஜிஎம் பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. Stunt scenes, action scenes Vijay சேதுபதிக்கு இதுதான் வந்து ஒரு சிறந்த ஆக்ஷன் படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த எமோஷன்ஸோட அந்த ஃபைட் சீன்ஸ்லலாம் விஜய் சேதுபதி இருக்கிறது வந்து ரொம்ப நல்லா எடுபட்டிருக்கு. அதுவும் அந்த இன்டர்வல் பிளாக்ல அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் சீனு ரொம்ப நல்லா வந்திருக்கு. அந்த சவரக்கத்தியோடு அவர் போடுற அந்த சண்டை ரொம்ப நல்லா சிறப்பாக வந்திருக்கு. அந்த எமோஷன்ஸை ஆடியன்ஸ்க்கு கடத்துறாரு. வன்முறை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் இந்த இடத்துக்கு இது தேவை அப்படிங்கிறத அது வந்து நியாயப்படுத்துது. இதுபோல் படம் நெடுகிலும் ஆங்காங்க ஆங்காங்க அந்த இடைவேளையோட ஒரு ஸ்டோரியோடைய பிளாட் சொல்லி அதுக்கப்புறம் அந்த முடிச்சுகளை ஒவ்வொன்றா அவிழ்த்து அந்த கிளைமேக்ஸில் ஒரு பெரிய சர்ப்ரைஸை கொடுத்து ஒரு சிறந்த படத்தை வந்து இந்த டீம் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நாளாக விஜய் சேதுபதி வந்து ஒரு வில்லன் ரோல் பண்ணியிருக்காரு, ஒரு சைடு ரோல் பண்ணுறாரு. ஒரு ஃபுல் லென்த் படம் விஜய் சேதுபதி பண்ணலை அப்படிங்கிற அந்த ஏக்கத்தை தணிக்கிற மாதிரி ஒரு full length Vijay Sethupathi first சீன்லேருந்து கடைசி சீன் வரைக்கும் ஹியூமர் கலந்து அந்த கண்கள் பேசுகிற அந்த விஜய் சேதுபதி, அவர் நடிக்கும்போது அந்த கண்கள் பேசும் அந்த ஒரு விஜய் சேதுபதியை இந்த படத்தில் பார்க்க முடியுது. இது விஜய் சேதுபதி ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, தமிழ் சினிமாவுக்கே இந்த படம் ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு நல்ல ஒரு இதை கொடுக்கும். மலையாள சினிமாவை பார்த்து நிறைய பார்த்து மலையாள படங்கள் இவ்வளோ நல்ல படங்கள் வருது, தமிழில் சரியான படங்கள் வரலையே அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்க இந்த சமயத்தில் இந்த மகாராஜா படம் வந்து ஒரு நல்ல தமிழ் சினிமாவை கொடுத்துருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை தமிழ் சினிமா வரவேற்கணும், தமிழ் சினிமா ரசிகர்கள் இந்த படத்தை வரவேற்கணும். அதே போல் ஒரு நல்ல மெசேஜை கொடுத்து முடிச்சிருக்காங்க, அதுவும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். நன்றி.